வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சமீபத்திய செய்தி, இசைஞானி இளையராஜா அவர் சமீபத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவல்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லுவாங்க கோயில், ஆண்டாளம்மாள் கோயில் வந்து அது அந்த திவ்ய தேசங்களில் அது ஒன்று. அதாவது ரங்கநாதர் விஷ்ணுனுடைய அவதாரம், அவருடைய பெருமைக்குரிய இடம் அந்த கோயில், ஆண்டாள் கோயில். சரி, அந்த கோயில் பற்றி பேசுகிறதுக்கு நம்ம இப்போ வரல. அந்த ஊரில், அந்த கோயிலில், அதாவது இளையராஜா வந்து அந்த பாசுரங்கள்லாம் பாடுற இசை நிகழ்ச்சி நடந்திருக்குது. அதில் கலந்துக்கிட்டு கோயிலுக்கு தரிசனத்துக்கு போயிருந்திருக்கிறார். அவருக்கு ஏன்னா அவர் எம்பி மட்டும் கிடையாது, இசை உலகத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்து கொண்டிருக்கும் ஒரு மனிதர். அதனால் அவர் ஒரு இசைஞானின்னு அவருக்கு பட்டம் கொடுக்குறதுல வந்து பெருமைக்குரிய விஷயம் கூட. அதனால் அவருக்கு வந்து யானை மூலம் வரவேற்பு கொடுத்து, யானை மூலம் மாலை அடைத்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கு அந்த ஜீயர்கள் அவருக்கு அந்த பட்டாபிஷேகம்லாம் செய்து அவரை கோயிலுக்குள்ளே கூட்டு போயிருக்கிறாங்க. உள்ள கருவறை, அதாவது பகவானுடைய விக்கிரகம் இருக்கிற இடத்துக்குள்ளே பூஜை செய்கிறவங்க மட்டும்தான் இருக்க முடியும். அந்த கோயிலில் பூஜை செய்யணும், மற்ற கோயிலில் பூஜை செய்கிறவங்க கூட உள்ளே போக முடியாது. அதுதான் ஆகம விதி. அதனால் அதனுடைய முதல் ரூமில் ஆக்சுவலி கோயிலில் பார்த்தீங்கன்னா கருவறை, அதாவது பகவானுடைய விக்கிரகம் இருக்கிறது, அதுக்கு முன்னாடி ஒரு அறை, அதுக்கப்புறம் வெளியே இருக்கிறது தான் பக்தர்கள் சாமி கும்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த பூஜைக்கு உதவி பண்ணுறவங்க, பூ எடுத்து பால் எடுத்து கொடுக்குறவங்கன்னா அந்த முதல் ரூம் வரைக்கும், அறை வரைக்கும் போவாங்க. ஆக்சுவலாக பூஜை பண்ணுற ஆகமதிப்படி பூஜை பண்ணுறவர் மட்டும்தான் விக்கிரகத்து பக்கத்தில் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நடைமுறை. அதனால் அவர் அங்கே வரைக்கும் நின்றுங்கன்னு சொல்லியிருக்காங்கிற மாதிரி குற்றச்சாட்டு. இப்போ அதாவது அவர் உள்ளே போக விடலை அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ஜீயர்களே அழைத்து சென்று, அதாவது யானை மூலம் மரியாதை செலுத்தி மாலை அணிவித்து அவருக்கு வரவேற்பு கொடுத்து பரிவட்டம் கட்டி மரியாதையோடு உள்ளே கூட்டு போயிருக்கிறாங்க. அவர் எல்லாத்தையும் விளக்கம் கொடுத்து எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்திருக்கிறாரு. கருவறைக்குள்ளே போகாமல் அதுக்கு முதல் ரூமில் இருந்து அவர் பார்த்தாருங்கிறது செய்தி. ஆனால் உள்ளே போக விடலை, வெளியே போங்கன்னு சொன்னாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ இளையராஜா என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, என்னை மையமாக வைத்து பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள் என இசையமைப்பாளர் இளையராஜா விளக்கம் அளித்துள்ளார். இது செய்தி. சரி, அப்போது அவர் பெரிய மனிதர். இதை பிரச்சனை ஆக்குறது வந்து முறை இல்லைங்கிறதுனால என்ன நடந்தது அப்படிங்கிறது அவரே சொல்கிறார். அதில் பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே என்ன நடந்ததுன்னு கலெக்டர் ரிப்போர்ட் கேட்டதாகவும் அந்த அறநிலையத்துறையிலிருந்து ஜாயின்ட் கமிஷனர் வந்து கலெக்டருக்கு அந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறாருங்கிற மாதிரியும் செய்தி வருது. சரி, இதெல்லாம் நடந்தது என்னங்கிறது இளையராஜா கிளியராக அதில் என்ன எழுதியிருக்காருன்னா, அவருடைய எக்ஸ் தளத்தில், சமூக வலைதளத்தில் வந்து, என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என் சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல. நல்லா கவனிக்கணும், விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றனர். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம். அருமையாக பதில் சொல்லியிருக்கா போட்டிருக்கிறார். இந்த இந்து மத நம்பிக்கையை, சனாதன மத நம்பிக்கையை அவதூறு பண்ணுறதுக்குன்னு ஒரு கும்பல் அலையுது. அது இதில் என்னென்னா, இதில் மாற்று மதத்தவரும் வேஷத்தில் வந்து பண்ணுறாங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா சமீபத்தில் ஐ ஆம் சாரி ஐயப்பாங்கிறது வந்து அந்த பொண்ணு வந்து கிறிஸ்துவ மதங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க மற்ற மதத்தினரை வந்து குறை பேசுகிறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. தவறுகள் இருக்கனால அந்தந்த மதத்தை சம்மந்தப்பட்டவங்க அவங்கள தான் பேசிக்கணும், மற்ற மதங்கள் பேச வேண்டியது. ஏன்னா அவங்களுக்கு இதில் பாதிப்பு எதுவும் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் வந்து அபத்தத்தின் உச்சம். அது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்து மத துவேஷத்தை செய்பவர்களை அவர்கள் என்ன வேணாலும் செய்து கொண்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இருக்கிறாங்க. இதை தவிர்த்து அதை குறை சொல்லி யாராவது பேசிட்டா ஏதாவது ஒரு பொய் கேஸில் போட்டு தூக்கி உள்ள வைக்க முடியுமான்னு பார்க்குற மாதிரி நடக்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. இது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். இந்த எனக்கு என் கருத்துக்குப்பட்டது மூலஸ்தானம்னு சொல்கிறது வந்து அந்த கருவறை உள்ள எல்லாரையும் அலோவ் பண்ணுறதுங்கிறது வந்து அந்த இவங்க சொல்கிறாங்க அது பிராமணன் மட்டும் அப்படிலாம் கிடையாது. எல்லா பிராமணனும் உள்ளே போக முடியாது. பூஜைக்குன்னு ஆகமதிப்படி செய்து இருக்க பூஜாரிகள் மட்டும்தான் அது உள்ளே போக முடியும். அதுவும் இந்த ஜீயர்கள் அந்த கோயிலில் பண்ணுறவங்க மட்டும்தான் பண்ணணும், வேறு கோயிலில் செய்கிறவங்க அங்கே உள்ளே போக முடியாதுங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கையில் இதில் அவரை உள்ளே விடலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க என்னமோ பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரியும் செயல்பாடெல்லாம் வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இதுவே தொழிலை அலைவாங்க போல தருது. இன்னொன்று, சனாதன தர்மத்தில் இப்போதைய சாதி வேறுபாடுகளை பற்றி எங்கும் இல்லை என்பது மனுஸ்மிருதியிலுமே இருக்கிறது. வர்ண ஆசிரமங்கிறது வந்து குணாதிசயங்களையும் தொழிலை வைத்து செய்வது மட்டும்தான். அப்போது ஒரு இன்னொரு 4 வர்ணத்தில் வேறொரு வர்ணத்திலிருந்து இன்னொரு வர்ணத்துக்கு அவங்களுடைய செயல்பாட்டிலும் தொழில் முறையிலும் குணத்திலும் மாற முடியுங்கிறது தான் யதார்த்தம். பிறவியால் கிடையாது. இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அதை வந்து என்னத்தை சொல்ல, அது சில பேர் அதை வந்து அபத்தமாக நம்மளை வந்து குற்றச்சாட்டு போட்டுலாம் சாட்டில் பதில் எழுதுறாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படலை. ஏன்னா புரியாதவர்களுக்கு புரிய வைக்க நாம் முயற்சி செய்கிறோம். இப்போதைய ஜாதி வேறுபாடு என்பது ஒரு வக்ரம், மக்களுக்குள் ஏற்பட்ட ஒரு வக்ரம். இது வந்து வேதங்களிலேயோ இவங்க குறை சொல்கிற மனுஸ்மிருதியிலையோ சொல்லப்படவில்லை. சரி, அதில் பாகுபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து தண்டனைகளுக்கு, சில செயல்பாடுகள், அதாவது ஒரு தொழிலாளி லோயர் லெவலில் இருக்கிறவங்க செய்கிற குற்றத்துக்கு தண்டனை கம்மி. அதே அதில் சனாதன தர்மத்தில் உள்ள படி பிராமன்னு பெயர் வாங்கி செயல்படுறவங்க அதே தவறை செய்தால் தண்டனை 16 மடங்கு அதிகங்கிற மாதிரிலாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அது பட் அந்த மாதிரி செயல்பாடு ஒரு சத்திரியன் செய்தால் அது தண்டனையே கிடையாது. காரணம் என்னென்னா, சத்திரியன் பாதுகாக்க வேண்டியது. அப்போது பாதுகாப்பின் நிமித்தமாக ஒரு கொலை நடந்தால் சத்திரியன் மேல் இப்போவும் நம்ம வந்து அது இராணுவ வீரர்கள் சண்டை போடும்போது எதிரிகள் சாவுறாங்க, போலீஸ்காரங்க துப்பாக்கி சூடு நடத்த வேண்டியிருக்கு, அதில் அது போராட்டத்தில் இருக்கிறவங்க சாகுறாங்க. அது கொலை குற்றமாக வராது. எந்த சூழ்நிலையில் செய்தாங்கன்னு பார்த்து அதை விட்டுருவாங்க. இப்போ சட்டம் அந்த மாதிரி இருக்குது. பட் அதனுடைய அடிப்படை வந்து அதுதான். சத்திரியனாக இருக்கிறவங்கன்னா இந்த மாதிரி பாதுகாப்பு பணியில் இருக்கிற வீரர்கள். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் செயல் தொழிலிலும், அதாவது வேலை, ப்ரொஃபஷன் அண்ட் குணாதிசயங்கள், இதையெல்லாம் வைத்து வர்றது தான் இந்த மனுஸ்மிருதியில் உள்ள வர்ணாசிரமம் அவங்க சொல்கிற அமைப்பு. இது சும்மா பித்தலாட்டம். இதில் என்னென்னா ஜாதி வாரி கணக்கு எடுக்கலை. ஏன்னா இன்னும் அது ஏற்கனவே ஜாதி பிரச்சனையால் ஒரு சுமூகமான நிலைமையை கொண்டு வர்றதுக்கு போராட்டம் பண்ணுற மாதிரி நிலைமையாக இருக்குது. இந்த மாதிரி ஏவி விட்றவங்க ஒரு பக்கம் இருக்கும்போது இதில் ஜாதி வாரின்னு சொல்லி இன்னும் பிரித்து நான் என்ன ஜாதின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை போட்டுக்கிட்டு ஜாதிப்படி பங்கு போட்டு தான் வேலைவாய்ப்பு கொடுக்கணுங்கிறதெல்லாம் வந்து விதண்டாவாதம், வெட்டிவாதம். ஏழைகளுக்கு, வசதி வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வந்து கொடுக்கணுங்கிறது நியாயம். ஏன்னா அவங்க முன்னேற வைக்கிறதுக்கு என்ன முயற்சி செய்யணுங்கிறது நியாயமானது. அதே மாதிரி இப்போ நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்ட பட்டியலில் இடப்பட்ட சமூகத்தினர் மற்றும் பழங்குடியினர் அவங்களுக்கு, ஏன்னா அவங்க ஆண்டாண்டு காலமாக அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்பது நடந்தது. அவர்கள் சமூகத்தில் மேன்மை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரிசர்வேஷன் கொண்டு வந்ததுங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில். இதெல்லாம் இவங்க இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து கொண்டு வந்தது. அது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்தது. அதை இவர்கள் ஆட்சியில் நடைமுறைப்படுத்துகிறார்கள். நாங்கள் இல்லைன்னா வராதுன்னு அது ஒரு கதை வேறு வச்சுக்கிறாங்க. அதாவது நாங்கள் போச்சு, அந்த திமுகவில் ஒரு தலைவர் இருக்கிறாரு, ஜட்ஜாக இருக்கிறதெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சை, இந்த மாதிரி அபத்தமாக பேசுகிறதும் ஆணவமாக பேசுவதும் இவங்களுக்கு கைவந்த கலை. இவங்களை சப்போர்ட்டாக, இவங்களுடைய சப்போர்ட்டின் மூலம் இருக்கிற இந்த இந்து மத துவேச கூட்டம் எதுடா சாக்குன்ட்டு அது கோட்டை உங்களுக்கு தான் சாமி பிடிக்கல இல்லைங்கிறீங்க. அங்கே உள்ள என்ன சம்மந்தப்பட்டவரே வந்து அவர் தெளிவாக எழுதியிருக்காரு, என்னுடைய சுயமரியாதையை நான் விட்டு கொடுப்போம் இல்லை. நியாயமானது. யாரும் யாருடைய சுயமரியாதையும் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியானது. மிக தெளிவாக எழுதியுள்ளார். தெளிவான மனிதர் என்பதை இளையராஜா நிரூபித்துள்ளார்.
தரமான, தகுதியான, தெளிவான மனிதர் என்பதை இசைஞானி இளையராஜா தன்னுடைய பதிவின் மூலமாக நிரூபித்துள்ளார். இந்த கூரை மேலே உட்கார்ந்துட்டு கத்துறவங்களால ஒன்றும் ஆக போகிறதில்ல. நாம் மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு அர்த்தம் இல்லாமல் இதை உடனே சனாதன தர்மம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அபத்தமாக இவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறவங்க மற்ற மதத்தில் போயிட்டு அதில் இந்த கோளாறு இருக்குது, இந்த கோளாறுன்னு சொல்லி அவங்க நடமாட முடியாது. அதனால் அவங்க பேச மாட்டாங்க, பயம் இருக்கும். பேசக்கூடாது, பேச நான் சொல்ல வரல. எந்த மதத்தினுடைய நம்பிக்கையின்பால் செய்கிற எந்த செயல்பாடும் மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாத பட்சத்தில் அதில் கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் உரிமையும் கிடையாது, அருகதையும் கிடையாது. இவர்கள் கோஷம் போடுபவர்கள் கூரை மேல் ஏறிக்கொண்டு கத்திக்கொண்டு தான் இருப்பார்கள். நாம் அதை புறம் தள்ளிவிட்டு நம் வேலைகளை பார்க்க வேண்டியது. நன்றி, வணக்கம்.